மதுரை வைகை நதி தினப்பாடும் தமிழ் பாட்டு தென்மதுரை வைகை நதி.
என்ன பாட்டு பாடுறது?
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை. தன்னை போல உன்னை எண்ணும் நீயும் நானும் ஓதாய் பிள்ளை. தம்பி உந்தன் உள்ளம் தானே அண்ணன் என்று வாழும் இல்லை. ஒன்றாய் காணும் வானம் என்றும் என்றாய் மான நியாயம் இல்லை. கண்ணோடுதானும் வண்ணம் நெஞ்சோடுதானும் எண்ணம். முன்னேற நீ எந்நேரம் என் ஆசைகள் கைகூடும். இந்த நேசம் பாசம் நானும் வாழ்க தென்மதுரை வைகை நதி தினப்பாடும் தமிழ் பாட்டு தென்மதுரை வைகை நதி. நெஞ்சில் என்னை நானும் வைத்து கொஞ்சும் வண்ண தோகை ஒன்று மஞ்சள் மாலை நேரம் யாவும் கண்ணில் காவும் மானம் ஒன்று.
ஹலோ.
பூவை சூடி பொட்டும் வைக்க மாமன் அங்கு மானே மானே உள்ளம் தந்த கொள்ளை கொண்டு கள்வன் இங்கு நானே நானே.
ம். ஓய், என்ன செய்றீங்க?
உன்னோடுதான் ஜீவன் ஒன்றாக்கி நாமம் தேவன் நீதானமாயன்னாரம் மாறாத மாயநாதம்.
அண்ணா போடுறேன். அண்ணா ஒரு ஆள் பாட பாடி வருவார். ம். சரி.
இந்த நேசம் பாசம் நானும் வாழ்க தென்மதுரை வைகை நதி தினப்பாடும் தமிழ் பாட்டு தென்மதுரை வைகை நதி தினப்பாடும் தமிழ் பாட்டு. தேகின்றது
சரி. ஆதவ்.
பொன்மலை நிலா, தேகின்றது பொன்மலை நிலா, தேயாதது நன்மதை நிலா. இது வானம் போலே வாழும் வாசம் தென்மதுரை வைகை நதி தினப்பாடும் தமிழ் பாட்டு தென்மதுரை வைகை நதி தினப்பாடும் தமிழ் பாட்டு.
ஆஹா ஆஹா ஆஹா, அருமை அருமை அருமை. என்ன சூப்பராக பாடுறாருன்னு சொல்லி பார்த்தீங்களா அந்த தம்பி உண்மையாகவே வேறு லெவலில் பாடியிருக்கிறார். வாழ்த்துக்கள் தம்பி, அருமையாக பாடியிருக்கிறீங்க. இந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாளுக்குள்ள, அதாவது இருபத்தி ரெண்டு, ஒரு நாளும் இல்லை, இருபத்தி ரெண்டு மணித்தியாலத்துக்குள்ள ஒரு மில்லியன் வியூஸுக்கு மேலே வந்து மக்களால் வந்து பார்க்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் நாலாயிரம் ஐயாயிரத்துக்கு மேலே மக்கள் வந்து இந்த வீடியோ வந்து பகிர்ந்துருக்கிறாங்க, ஷேர் பண்ணியிருக்கிறாங்க.
நிறைய பேர் வந்து விரும்பி இருக்கிறாங்க, லைக் பண்ணியிருக்கிறாங்க, வாழ்த்தி இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நிச்சயமாகவே இந்த சிறுவனுக்கு நானும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையாகவே அருமையாக பாடியிருக்கிறார். ஒரு மழலை குரலில் கேட்கவே அவ்வளவு இனிமையாக இருக்குது இந்த பாட்டு. உண்மையாக சந்தோஷம். அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் டிஷாந்த். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது voice of Dishanth channel. நிறைய இதே மாதிரி பல காணொளிகள், பல பதிவுகள், தமிழ் சார்ந்த, இனம் சார்ந்த, மொழி சார்ந்த ட்ரெண்டிங்காக பேசப்படுற விஷயங்களாக இருக்கலாம், எங்களுடைய தமிழ் கலைஞர்களுடைய திறமையை வெளிக்கொண்டு வரதாக இருக்கலாம். இது போல பல பிரயோஜனமான காணொளிகள் நீங்கள் பார்க்கணும் என்று விரும்புனீங்கன்னு சொன்னால் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டிங்கன்னு சொன்னால் இன்னும் பல தகவல்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ள முடியும். இப்போ நேரடியாக இந்த சிறுவன் பற்றிய பல தகவல்களை தெரிஞ்சு கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சிறுவனை பொறுத்தவரையில் இப்போ நிறைய பேரால் தேடப்பட்டு வருகிற ஒரு சிறுவனாக அந்த சிறுவன் வந்து இருந்து கொண்டிருக்கிறார். நிறைய ஊடகங்கள் வந்து இவரை தேடி கொண்டிருக்கிறாங்க. இவர் வந்து குமுளமுனை அப்படின்னு சொல்கிற இலங்கையில் இருக்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்த சிறுவன் தான் இவர். இவர் வந்து முன்பள்ளி படித்து கொண்டிருக்கிறார். அவர் படித்து கொண்டிருக்கிற வேளையில தான் இந்த பாட்டு வந்து தென்மதுரை வைகை நதி அப்படின்ற எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் பாடின பாட்டை வந்து இவர் பாடியிருக்கிறார். அந்த பாட்டு வந்து யாரோ வீடியோ எடுத்து போட்டிருக்கிறாங்க. அது வைரலாகி உலகம் முழுவதிலையும் பேசப்படுற ஒரு ஒரு பாடலாக அந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. அந்த சிறுவனுக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. உண்மையாகவே இந்த காலப்பகுதியை பொறுத்தவரையில் குறிப்பாக இலங்கையில் ஈழத்தில் இருக்கிற தமிழ் கலைஞர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். அது எந்த எப்படி பொற்காலம் என்று சொல்கிறேன்னு சொன்னால், இந்த காலப்பகுதியில் நிறைய பாடகர்கள் வந்து அவதரித்து கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லலாம். குறிப்பாக சமூக வலைதளங்கள் மூலமாக பல பாடகர்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கு. வாய்ப்பு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்குன்னு சொல்கிறத விட அவங்களா உருவாக்கி கொண்டிருக்கிறாங்கன்றதான் உண்மையான விஷயம். ஏன்னு சொன்னால் இந்த சமூக வலைதளத்தை பொறுத்தவரையில் நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது, நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. அந்த அப்படி நிறைய கெட்ட விஷயங்களும் இருக்கிற இடத்துல இப்படி கலைஞர்கள் தங்களுடைய திறமையை தாங்களாவே வெளி கொண்டு வருகின்ற ஒரு வழியாக இந்த சமூக வலைதளத்தை பாவிக்கிறது வந்து உண்மையாகவே சந்தோஷமாக இருக்குது. அண்மையில் ஒரு பாடகரை நம்மளோட சேனல்லையே நம்ம இனங்காட்டியிருந்தோம். அவர் வந்து பாடின பாடல், அவர் வந்து ஒரு மேசன் தொழில், கட்டட தொழில் செய்கிற ஒருத்தர். அந்த நேரத்தில் அவர் ஒரு பாடலை பாடி அது சமூக வலைதளத்தில் பதிவிட்டு அது உலகம் முழுவதும் ஃபேமஸ் ஆகி பிரபலமாகி அவருக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு டிவி சேனல், சி தமிழ் அப்படின்னு சொல்கிற டிவி சேனல் மூலமாக அவருக்கு வந்து சரிகமப்பான்ற ஒரு இசை நிகழ்ச்சியில் பாடுறதுக்கு வாய்ப்பு கிடைக்க இருக்குது அப்படின்னு சொல்லியும் ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. அவரை நாங்கள் சந்தித்து பேசியிருந்தோம். அந்த காணொலியை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அவரோட பேர் வந்து ஹாரிஸ். அப்படி இலங்கையில் இருக்கிற நிறைய கலைஞர்கள் இப்போ வந்து வெளிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறாங்க, வெளியில் வந்து கொண்டிருக்கிறாங்க. உண்மையாகவே சோகமான கவலையான ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரையில், இந்தியாவில் இருக்கிற தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இப்படி பாடகர்களுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னு சொன்னால் நிறைய தமிழ் மக்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, தமிழ் ஊடகங்கள் அதிகமாக இருக்குது. அதை தாண்டி சினிமா துறை வந்து தமிழ்நாட்டில் ஒரு பலமான ஒரு இடத்துல இருக்குது. ஆனால் இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கையிலையும் ஈழத்தமிழ் மக்கள் இருக்கிறாங்க, தமிழ் பேசுகிற மக்கள் இருக்கிறாங்க, தமிழ் படித்த மக்கள் இருக்கிறாங்க, கலைஞர்கள் இருக்கிறாங்க, பாடகர்கள் இருக்கிறாங்க, இயக்குநர்கள் இருக்கிறாங்க. இப்படி பல்வேறுபட்ட திறமைசாலிகள் இலங்கை மண்ணில் இருந்தாலும் அவங்களுக்குரிய சரியான வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு கிடைக்கணும்னு சொன்னால் இந்தியாவுக்கு போகணும், இல்லைன்னு சொன்னால் வாய்ப்பு இல்லைன்றதான் உண்மையான விஷயம். ஏன்னு சொன்னால் இலங்கையில் அதுக்கான ஒரு சரியான தளங்கள் இல்லை. சில சில ஊடகங்கள் இசை நிகழ்ச்சி நடத்தினாலும், பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லி நடத்தினாலும், அதில் டைட்டில் வின் பண்ணினவங்க, வெற்றியாளராக தெரிவு செஞ்சவங்க கூட அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு சும்மா தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு இசையில் பாட வாய்ப்பு கிடைச்சிருக்கோ அல்லது படத்தில் பாடியிருக்கிறாங்களான்னு சொன்னால் நிச்சயமாக இல்லை. அப்படி இருக்கக்குள்ள இப்போ வந்து எங்களோட கலைஞர்களை வளர்க்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு இருக்குது. அப்போ இப்படி ஒரு சில திறமையாளர்கள் அவங்களா முயற்சி செய்து தாங்களாவே எழும்பி நிற்கும்போது நிச்சயமாக கரம் கொடுக்குற இடத்துல நாங்கள் இருக்கணுமன்றதான் உண்மையான விஷயம். அதுக்கு நாங்கள் செய்ய வேண்டியது முடிஞ்ச அளவு நம்ம இப்போ அவங்களுக்கு காசை கொடுத்து பணத்தை கொடுத்து போய் இந்தியாவில் போய் பாடுங்கன்னு சொல்கிற நிலைமையில் நம்ம இல்லைண்டாலும் அவங்க பாடுற பாடல்களை உண்மையாக மனசில் அவங்கள பாராட்டி ஒரு சில வார்த்தைகளோ அல்லது அவங்களோட காணொலிகளை நம்ம பகிர்தன் பகிர்றதன் மூலமாக அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை நிச்சயமாக எங்களால் ஏற்படுத்தி கொடுக்கும் கொடுக்க முடியுமன்றதான் உண்மையான விஷயம். அப்படி இருக்க இந்த சிறுவனுடைய காணொளி மிக பிரபலமாக இலங்கை ஃபுல்லாக வைரலாக இருக்குது, உலகம் ஃபுல்லாக வைரலாக இருக்குது, மில்லியன் கணக்கில் மக்கள் பார்த்துருக்குறாங்க, பார்த்து கொண்டு இருக்கிறாங்க இப்பவும் என்று சொல்லலாம். அப்படி இருக்கும்போது நிச்சயமாக இந்த சிறுவனுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்குமா, வெளியில் இந்தியாவில் தொலைக்காட்சிகளில் பாடுறதுக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பல ஏக்கங்கள் இருக்கலாம். நிச்சயமாக நானும் அந்த சிறுவனை நேரில் சந்திக்க முடிஞ்சால் சந்தித்து உங்களுக்காக நான் காணொளி ஒன்று பதிவு செய்து அவருடைய பின்னணிகள் என்ன, குடும்ப பின்னணிகள் என்ன, எப்படி அவர் இப்படி பாடுறார், பாடல் கற்றுக்கொண்டிருக்கிறாரா, இசை கற்றுக்கொண்டிருக்கிறாரா, எந்த இடத்துல இருக்கிறார் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை நானும் நிச்சயமாக உங்களோட பகிர்ந்து கொள்றதுக்கு நான் ஆர்வமாக இருக்கிறேன். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு சொன்னால் இது மாதிரி பல விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். சரி, இப்போ இந்த இளைஞனை நிச்சயமாக இந்த சி மன்னிக்கவும் சிறுவனை நிச்சயமாக எல்லாரும் வாழ்த்துங்க. அவரோட காணொலிக்கு பதிவு செய்யுங்க. உங்களோட ஃபேஸ்புக்கிலையா இருக்கலாம் அல்லது இன்ஸ்டாகிராம்லையா இருக்கலாம், நீங்கள் இருக்கிற சமூக வலைதளங்களில் அவரை பற்றின பதிவுகளை பகிர் பகிர்ந்து கொள்ளுங்க. இப்படி பகிர்ந்து கொள்றதன் மூலமாக இப்போ நிறைய ஏழைகள் தான் இலங்கை தமிழ் மக்களாக இருக்கிறாங்க. கலைஞர்களாக இருக்கலாம், நல்ல டேலண்டட் பீப்புள், நல்ல திறமை உள்ளவங்களும் ஏழைகளாக தான் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து வெளியில் போகிறது, ஒரு தொலைக்காட்சியில் போய் பாடுறதுக்கு எல்லாம் பண வசதி, அந்த வசதி, இந்த வசதின்னு சொல்லி இல்லை. எனவே எங்களோட புலம்பெயர் உறவுகள் நிறைய பேர் இருக்கிறாங்க இப்படியான கலைஞர்களுக்கு, திறமைசாலிகளுக்கு உதவி செய்கிறதுக்கு. அப்போ நம்ம ஷேர் பண்ணினாதான், அவங்களுக்கு பகிர்ந்தாதான் அப்போ உதவி செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறவங்க இப்படியான கலைஞர்களுக்கு நிச்சயமாக உதவி செய்வாங்க. எனவே முடிஞ்ச அளவு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த விஷயங்களை ஷேர் பண்ணணும், பகிரணும். உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் உறவுகளுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. எனவே இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு காணொளியோட, அடுத்து ஒரு நல்ல கலைஞனோட, கலைஞனுடைய திறமைகளோ அல்லது இலங்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களோ, ட்ரெண்டிங்காக பேசப்படுற விஷயங்களோ, தமிழ் மொழி சார்ந்த, இனம் சார்ந்த பல விஷயங்கள் நம்மளோட சேனல் பார்க்குறது மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளலாம். எனவே அப்படி எல்லாத்தையும் பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னு சொன்னால் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டு வச்சிங்கன்னு சொன்னால் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கும். சரி, இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் தோழன் Voice of Dishanth. நன்றி.